இப்ப கைவெட்டு இப்ப ஒரு பத்து வருஷமா இல்ல.
ஓ
இப்ப இந்த மழை இன்னும் வர பெய்ததால நெல்லு கதிர்கள் எல்லாம் தண்ணிக்கு விழுந்துட்டு தானே, அதால கைவெட்டு கொஞ்சம் நடக்குது.
ஓ ஓ ஓ
இப்ப பயிர் செய்கிற செலவினங்கள் கூட தானே.
ஓ
அப்ப மிஷினரியை பாவிக்கிறான். கதிரின தெருவுகளையும் பொறுத்து, வெட்டு வெட்டு ரைவெட்டு இதுகள் திறமைகளையும் பொறுத்து சாதாரணமா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு நாற்பது ரூபாய் வெட்டலாம்.
ஓ ஓ வணக்கம் ரோவலே, நான் உங்கள் சீலன், இது எஸ்பி சீலன் விளக்ஸ். இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் தென்மராட்சி பகுதியில் இருக்கிற தனங்கிளப்புன்னு சொல்கிறது தான் நிற்கிறேன். இந்த தனங்கிளப்பு பகுதியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏற்கனவே. தனங்கிளப்புன்னு சொல்வது முழுக்க முழுக்க வந்து வயல் வழிகள் நிறைஞ்ச இடம். இப்போ இந்த பகுதியில் பார்க்க போனால் இப்போ வந்து வயல்கள் வந்து அறுவடை நடக்குது. அதுவும் குறிப்பாக வந்து பார்க்க போனால் பழைய காலத்து முறையில் நாங்கள் கையால் அறுவடை செய்யறதுலாம் இப்போ இல்லை. இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சொன்னால் வந்து நிறைய இடங்கள்ல எல்லா வயல்லையும் மிஷின் தான் வெட்டுது. அப்போ நாங்களும் போய் இப்போ ஒரு இடத்துல ஒரு மிஷின் வெட்டுற இடத்த பார்த்து அந்த இடத்துல நிற்கிற அண்ணாட்டையும் கதைக்க போகிறோம், என்ன மாதிரி இந்த மிஷின் வெட்டுறது அப்படின்னு சொல்லி வந்து இந்த வயல் வெட்டு சம்பந்தமான சகல விஷயங்களையும் கேட்டு அறிய போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் இது வரைக்கும் உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. சரி உறவுல வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இப்போ அறுவடை தரங்களை பண்ண அறுவடை சீசன் இப்போ.
ஆ
ஓ, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்ல இங்க எல்லாம் வெட்டி முடிஞ்சிடும் பெரும்பாலும் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும் என்ன?
ஓ,
இப்போ கைப்பட்டு இப்போ குறைவு என்ன?
இப்ப கைவெட்டு இப்ப ஒரு பத்து வருஷமா இல்ல.
ஓ
இப்ப இந்த மழை இன்னும் பெய்ததால நெல்லு கதிர்கள் எல்லாம் தண்ணிக்கு விழுந்துட்டு தானே, அதனால கைவெட்டு கொஞ்சம் நடக்குது.
ஓ ஓ ஓ
ஆனா கைவெட்டக்கூடிய ஆட்கள் இப்ப இல்லை, ஆட்கள் இல்லை.
இல்லை இல்லை என்ன?
ஓ, பெரும்பாலும் இப்ப நூறுக்கு நூறு தான் மிஷின் மட்டும் தான்.
இப்போ மிஷின் மட்டும் தான் கூட என்ன? ஆ இப்போ எங்க எங்கே பார்த்தா ஃபுல்லாக மிஷினாக தான் இருக்குது என்ன?
ஓ, மிஷினா தான் இருக்குது. மிஷினா தான் வெட்டுற ஈஸி, கூலிக்கு இதுவும்.
ஆ இப்போ
இப்ப பயிர் செய்கிற செலவினங்கள் கூட தானே.
ஓ
அப்ப மிஷினரியை பாவிக்கிறான்.
இப்போ என்ன மாதிரி அந்த மிஷின் வந்து இப்போ என்ன மாதிரி இப்போ எவ்வளோ நேரத்துக்கு என்ன மாதிரி வெட்டும் அளவு?
நேரத்துக்கு இல்லை, பரப்புக்கு தான் காசு.
ஆ
ஓ ஓ பரப்புக்கு தான் காசு.
வரப்புக்கு இப்போ ஒரு வரப்புன்னு சொன்னா என்ன மாதிரி இப்போ நீங்கள்
ஓ, ஒரு பரப்புக்கு இப்ப சாதாரணமா தனங்கிளப்புல எண்ணூறு ரூபா போகுது வெட்டு காசு. ஓ, இடத்துக்கு வித்தியாசம், கொஞ்சம் தண்ணிக்கு என்ன கொஞ்சம் ரேட்டு வித்தியாசம்.
தொண்ணூறுரூவா இடத்துக்கு கூட வித்தியாசப்படுமோ? ஆ ஒரு வரப்புக்கு எண்ணூறுரூவா என்ன?
ம், எண்ணூறு எண்ணூறு. ஓ,
இப்போ சாதாரணமாக வந்து இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை பேர் போட்டும்?
அது என்ன கதிரின தெருவளையம் பொறுத்து, வெட்டு வெட்டு ரைவெட்டு இதுகள் திறமையிலையும் பொறுத்து.
ஓ ஓ
சாதாரணமா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு நாற்பது ரூபாய் வெட்டலாம்.
அப்போ வந்து இப்போ வந்து இப்போ நார்மலாக வந்து இது வந்து இந்த எல்லாம் கொண்டு வந்து கொட்டுதல்லோ இப்போ ஃபுல்லாக சேர்ந்த அப்புறம் கொட்டுமோ?
ஓ, டேங்க் ஃபுல்லாக, அது டேங்க் ஃபுல்லானா பிறகு அது எல்லாம் அமௌண்ட் அடிக்கும்.
ஓ அடிக்குமோ?
அவைக்கு அடிக்க இது கொண்டு கொட்டுது.
எத்தனை எவ்வளோ அளவு வந்தா ஃபுல்லாக மிஷின் ஒரு
அது ஒவ்வொரு மிஷின் தரவையை பொறுத்து. இப்போ சாதாரணமாக பதினாறு பேக் தொடக்கம் பதினெட்டு இருபது பேக் மட்டும் மட்டும் இந்த மிஷின்.
ஆ
அது ஒரு மிஷினின் தரத்தையும் பொறுத்து.
வரது இருக்கா?
ம், டேங்கிற கெப்பாசிட்டியை பொறுத்து தானே கெப்பாசிட்டி இருக்கோ அது எல்லாம் அடிக்க அதை எங்களுக்கு சொன்னால் நாங்கள் வந்து அதுக்கு ஏற்பாடு செய்வோம்.
ஆ ஒரு மிஷினுக்கும் ஒரு அளவு வாங்கியிருக்கு என்ன? அது ஃபுல்லான பிறகு ஆ சரி, நீங்கள் எப்படி இதில் போட்டுட்டு மூட்டை வந்து கேர் பண்ணுறது அந்த கேர் பண்ணுறாங்க அந்த
வெளிக்கூட காய பண்ணணும், நாங்கள் காய பண்ணணும். அது பெரும்பாலும் இப்போ சாதாரண ரோட்டில் போடக்கூடாதுன்னு நான் சொல்லினோம்.
சொல்கிறாங்க என்ன?
ஓ, அப்போ அதுக்குரிய இடங்கள் இருக்கு, கோயில் வீதிகள் அல்லது நாங்கள் பெரும் வயல்காரர் தான் அதுக்கு இடங்கள் வச்சிருக்கிறோம்.
ஆனால்
நாங்கள் அதுக்கு வந்து போட்டு வச்சிருக்கிறோம்.
ஓ ஆனால் நார்மலாக இப்போ சா சாதாரணமாக பார்க்க போனால் நிறைய ரோடு உள்ள எல்லாம் போடுறேன்.
ரோடு வழியாக காய பண்ணினா இப்போ நாங்கள் சொல்லுறது அதை செய்ய வேண்டாம் வேண்டியது இடைஞ்சல் ஆக்சிடென்ட்டுகள் அது எழுதுகள் ரோட்டில் அகலம் காணாதானே.
ஓ அச்சிரம். ஆ ஓ இப்போ நீங்கள் நீ கொண்டு போனால் இங்கே எங்கே போறீங்க?
எனக்கு காய பண்ணுறதுக்கு நான் இடம் மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு காணிக்குள்ள நான் கான்கிரீட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஆ இருக்கு. ஆ
அதில் காய பண்ணுறது.
இன்றைக்கு எத்தனை பேரை மொத்தம் வெட்டுறீங்க?
இன்றைக்கு நான் எண்பது வரப்பு வெட்டிட்டேன்.
ரொம்ப பேரை வெட்டியாச்சு.
ஓ ஓ வெட்டிட்டேன்.
என்ன வெட்டுறதுக்கு?
இன்னும் எனக்கு கிட்டத்தட்ட கிடா கண்ணையில் ஒரு முந்நூறு தரப்பு கிட்ட கிடக்கு.
ஆ இது இந்த இடத்துக்குள்ளேயோ கணக்கில் இருக்கு.
ஓ தென்னங்கிழப்புக்குள்ள. ஓ
ஆ அதான் நானூறு கருப்பு கிட்ட நீங்கள் இந்த வெட்டுறீங்க என்ன?
ஓ நான் செய்கிறேன்.
நானூறு கருப்புன்னு சொன்னால் வந்து இந்த இந்த ஃபுல்லாக வெட்டி முடிஞ்சிடுமோ?
இல்லை, இன்றைக்கு வெட்டி இன்றைக்கு இம்மளவும் தான். நான் இது ரோட்டுக்கிற வயல் எனக்கு இருந்தபடியா நான் மற்ற ஆட்களுக்கு வெட்ட இடம் கொடுக்கத்தானே வேணும்.
ஆ
இப்போ பின்னுக்குற வயலாக்கள் வெட்டுறதுக்கு நான் வெட்டி கொடுத்தா நான் போவினோம்.
ஆ அப்படி என்ன?
ஓ அப்போ என்ன பார்த்துட்டு இருந்தால் அதையும் பாவம் தானே.
ஆ அதால ஓ இன்னொரு வந்து மழைக்கு என்ன மாதிரி
இதுவரை சேதாரம் கூட தானே மலைக்குள்ள அழிஞ்சு நோயல் கூட வந்தது, அதுக்கு நியாயமான செலவுகள் முடிஞ்சது, மருந்துகள் செலவு மானியங்களும் இன்னும் கிடைக்கல தானே.
கூட எல்லாருக்கும் என்ன? ஆ அரசாங்கம் என்ன சொல்லுது இப்போ? நம்ம கிடைக்கிற மாதிரி இல்லையோ?
அரசாங்கம் எல்லாம் பதினஞ்சு செஞ்சு வச்சிருக்கு. நீ வந்தா தானே அது வெறும் மட்டும் வேலை பார்த்துட்டு இருக்கல.
அதான் என்ன இப்போ இப்போ ரெண்டு கிழமைக்குள்ளே ஃபுல்லாக முடிஞ்சிடும் என்ன?
ஓ திரிபோசா வெறும் மட்டும் புள்ள பருவ பார்க்கல. நாங்கள் வெளியில வெளியில வேண்டியும் வளர்த்தா தான் புள்ள போடும்.
இப்போ பொதுவாக எல்லா இடத்தையும் இது இந்த இது என்ன
சாதாரண எல்லா இடம் இதே நிலவரம் தான்
ரெண்டாம் மாதத்தோட ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் என்ன?
பெரும்பாலும் முடிஞ்சு முடிஞ்சிடும். ஒவ்வொரு முடிஞ்சிடும். நாங்கள் வந்து சிறுதானியம் போடுவோம், உளுந்து போடுவோம், பயறு போடுவோம், காஃபி போடுவோம்.
ஆ ஆ இது இங்கே இதுக்கு செய்கிறீங்களோ?
ஓ இதுக்குள்ள இதுக்குள்ள சில ஏரியாக்கள் இருக்குது, வேலி அடைச்ச ஏரியாக்கள் இருக்கோ
ஆ எல்லாரும் செய்யாமல் சில இடத்துக்குள்ள. ஆ இப்போ சாதாரண வந்து ஒரு ஆள் வந்து தனி ஒரு ஆளாக வெட்டுறோன்னு சொன்னால் அதுக்கு எவ்வளோ கூலி பிடிப்பீங்க ஒரு
இல்லை. அதுக்கு அதுக்கு இப்போ சாதாரண மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா கூலி போகுது ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு?
அதுக்கு ஒரு பரப்பு கணக்கு இருக்கு.
என்ன அளவில்?
ஓ அது முந்தி சாதாரண ஒரு ஆள் பத்து பிறப்பு வெட்டலாம் அந்த ஒரு கணக்குல பத்து ஒரு பத்து பிறப்புக்கு தான் அந்த கூலியை நாங்கள் நிர்ணயிக்கிறது.
ஆ
ஆள் கணக்கு நிர்ணயிக்கல, பிற பத்து பிறப்புக்கு எவ்வளோன்றதான் நிர்ணயிக்கிறது. ஆனால் இப்போ அப்படி இல்லை தானே, தண்ணிக்குள்ள வெட்டுறது நின்று வெட்டையில அதை வெட்டுறது வெட்டக்கூடிய ஆக்கள் இருந்தா தானே சம்பளத்தை கதைக்கிறது.
ஆ ஆ ஆக இல்லை என்ன
ஆக்கள் இல்லை, வெட்டக்கூடிய பழைய விவசாயிகள் இல்லை.
குறை என்ன? நாங்கள் வரைக்கும் பார்த்து சிறு சிறு பண்ண மாட்டீங்க.
நான் எனக்கு அருவாள் பிடிக்க தெரியாது, நான் வெட்ட மாட்டேன் வெட்ட மாட்டேன்.
ஆ இது வரைக்கும் ஃபுல்லாக நீங்கள் தொடர்ந்து மிஷிலாம் பண்ணுறீங்க,
ஓ நான் நான் செய்ய வழிகிட்டாலும் மிஷின்லாம் செய்கிறேன்.
மிஷிலாம் பண்ணுறீங்களா என்ன? அதான் இப்போ
இப்போ எங்களுடைய அப்பாண்ட காலத்தில் கையால் வெட்டினா இப்போ அவைக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓ காலப்போக்கில் அப்படியே கையால் வெட்டுறேன்னு சொல்கிறது தெரியாமலே ஓடும் இல்லை கையால்.
தெரியாமலும் நான் நினைக்கிறேன் தனங்களப்பில் ஒரு பதினஞ்சு பேரான் இருக்கணும் கையால் வெட்டக்கூடிய ஆட்கள்னா நான் நினைக்கிறேன்.
ஆ
அது எந்த அறிவு கட்டினபடி
இந்த அவைகளுக்கும் வந்து வேலை வாய்ப்பும் குறை,
அவைகளுக்கும் அவைக்கும் வயது போட்டு நிறைய விருத்தங்கள் எல்லாம் அவையும் இந்த முறை தான் வெட்டி கொடுக்கிறேன். வேண்டாம் ஒன்றும் செய்யலாம்.
மற்ற அவைக்கும் வந்து வேலை வாய்ப்பும் குறையாக தான் இருக்கும் என்ன?
ஓ வேலை வேலை வாய்ப்புகள் வயல் வேலாடுறது இருக்கு, ஏன்னா நாங்கள் புல்லு புடுங்குறதெல்லாம் இருக்கு.
ஓ ஓ வெட்டுற சீசனில் வராது என்ன?
ஆனால் அந்த வெட்டுற விஷயம் வந்து கன பேருக்கு இயலாது.
குறைவாக இருக்கும் என்ன?
ஓ
இது என்ன வரம்பு கிட்ட நிற்கிறியா? நீங்கள் கையால் மட்டும்
ஓ ரெண்டாவது வெட்டி கொடுக்காங்க.
ஆ மிஷின் பட்டா என்ன? இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பாருங்க, இந்த வரம்பு இந்த மேல் கட்டு உயரமாக இருக்குது பாருங்க. அப்போ இந்த மிஷின் இதுக்கு இறங்காது. அதால் அந்த அண்ணன் பாருங்க வெட்டுற பாதை மாதிரி வெட்டுற வெட்டினா தான் இந்த மிஷின் இதுக்கு இறங்கி பாருங்க இப்படி இஞ்சால இருக்கிற நெல் எல்லாத்தையும் வெட்டும் பாருங்க. அதுக்கு தான் இப்போ இந்த பாதை மாதிரி வெட்டு விடுது பாருங்க. நில மட்டத்துலேருந்து இது உயரமாக இருக்குது, இந்த வரம்பு உயரமாக இருக்குது பாருங்க. இப்போ அந்த அண்ணா வெட்டின அந்த பாதையால் அந்த மிஷின் உள்ளுக்கு போகுது பாருங்க. அதுவும் பயங்கர சிரமப்பட்டு தான் போகுது பாருங்க. இந்த வயலை பாருங்க, அந்த வைக்கோல் எல்லாம் கிடைக்காது. உண்மையிலேயே நாங்கள் கையால் வெட்டினால் வைக்கோல் கிடைக்கும். ஆனால் மிஷின் வெட்டும் பொழுது பாருங்க எல்லாம் வைக்கோல் எல்லாம் அப்படியே பாருங்க தூசு தூசாக போகுது பாருங்க. எல்லாம் சின்ன சின்ன தூசு தூசாக வருது பாருங்க. இதால் வந்து மாடுகளுக்கு ஆளுகளுக்கு தேவையான வைக்கோல் எல்லாம் கிடைக்காது. இதுதான் அந்த மிஷின் வெட்டுல ஒரு பிரச்சனை. ஆனால் வேகமாக வெட்டி முடிக்கும். இப்போ பாருங்க, இந்த பகுதியில் பாருங்க, இந்த வரம்பு வரம்பு இந்த கரை பகுதியில் இருக்கிற அந்த நெற்கதிர் எல்லாம் வந்து வெட்ட முடியாது, மிஷின் வெட்டாது. அதால் பாருங்க இப்போ கையால் வெட்டி கொண்டு வந்து இதில் போடுவினோம். இதுக்குள்ளே போட்டால் அப்படியே மிஷின் வெட்டும் பாருங்க. இப்போ இந்த வரம்பு கரையை பாருங்க, இந்த வரம்பு கரையில் இப்படி நிற்கிற எல்லாம் வந்து வெட்ட முடியாது, மிஷின் வெட்டாது. இந்த வரம்பு கரையோட நிற்கிது, அதில் வெட்டாதபடியால் இதை வந்து ஆட்கள் கையால் வெட்டணும். வெட்டி போட்டு அப்படி இது கொண்டு வந்து சேர்த்து போட்டு விட்டால் மிஷின் வந்து மற்ற வெட்டைக்கு சேர்த்து அப்படியே உள்ளுக்கு எடுத்து அதை நெல் அப்படியே பிரித்து தரும்.
இந்த இடத்துல பாருங்க, இப்போ வெட்டின நெல்லெல்லாம் கொட்ட போகுது பாருங்க. மிஷின் இப்போ வெட்டின நெல்லெல்லாம் இதில் இப்போ கொட்ட போகுது.